ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா madurai super saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்க் சேரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி பட்டு சேரீ, உங்களுக்கு டிஷ்யூ பட்டு இந்த டிஸ்பிளேல வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த பிங்க் வித் டார்க் ரெட்டில் நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ பட்டு 1623 இந்த சேரீ ரேட்டு. இதில் கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. லாங் எல்லா சேரீக்குமே லாங் பார்டராக தான் இந்த டிஷ்யூ சில்கில் வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் கலர் இந்த சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க. 1863 லைட் பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு அதே ரேட்டு தான். இந்த பிங்க் கலர் சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. மேலே வந்து பார்டர் மீடியமாக கொடுத்துருக்காங்க, கீழே லாங் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ உடுத்தினா நல்லா கிராண்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சைனிங்காக உங்களுக்கு ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைனு, இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைர ஊசி சேரீ. இந்த ப்ளூ நல்ல ஒரு சிந்தாமணி ப்ளூவில் அழகாக கொடுத்துருக்காங்க. லாங் பார்டராக பிங்க் கலரில் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வைர ஊசி சேரீ தான். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 2230. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் உங்களுக்கு லைட் க்ரீனில் டார்க் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 2053. அதிலே பக்கத்தில் க்ரீன் கலரும் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 1255. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு valainaarpattu தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஐவரில் உங்களுக்கு டார்க் மெரூனில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருந்தது சேரீ. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டா டிசைன் வந்திருக்கு. இதுதான் முந்தி டிசைன் வந்திருக்கு. இது ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க valainaarpattu சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்திருக்கு. ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு அட்ரஸில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1934. இது எல்லாமே சாஃப்ட் சில்க்கு, நல்ல ஒரு க்ரீன் கலரில் பிங்க் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 1832. இதில் க்ரீன் கலரில் முந்தி டிசைனும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க.
Light pink with blue colour அழகாக கொடுத்துருக்காங்க. முந்தி ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி கிராண்டாக வந்திருக்கு. இந்த க்ரீனு ரெட் கலர் சரி, ரெட் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சரி ரேட்டு 2027. இதில் இந்த க்ரீன் பிங்க்கு நல்லா சூப்பராக இருக்குது. 2028 இந்த க்ரீன் கலர் சரி ரேட்டு. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூ சூப்பராக இருக்கு பாருங்கள். லைட் ப்ளூவில் உங்களுக்கு டார்க் க்ரீனில் முந்தி டிசைன் வந்திருக்கு. பார்டர் எல்லாமே இந்த சாஃப்ட் சில்க் சேரீக்கு மீடியமாக தான் பார்டர் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பட்டு ரெட் கலரில் பார்டரும் முந்தியும் கொடுத்துருக்காங்க. இந்த red with blue colour saree rate உங்களுக்கு 2035 கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து கொஞ்சம் பார்டர் பெருசாக வந்திருக்கு. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே டிஷ்யூலேயே உங்களுக்கு ஒர்க்கு வச்ச சேரீ. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 2027. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1942. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 2075. இப்போ நம்ம பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா semisilk தான் பார்த்துருக்கோம். செமி சில்க்லேயே உங்களுக்கு லைட் கலரு டார்க் கலர்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருந்தது. செமி சில்கில் லைட் கலர் பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது. இந்த semisilk light colour சேரீயோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950க்கு மேலே தான் இருந்தது. லைட் க்ரீன் வித் லைட் பிங்க்கில் பார்டர் வந்திருக்கு. 967 இந்த சேரீ ரேட்டு.
நல்ல ஒரு ஆஷ் கலர் சூப்பராக இருப்பாருங்க. ஆஷ் கலரில் உங்களுக்கு லைட் பிங்க்கில் பார்டர் வந்திருக்கு. 1007 இந்த சேரீ ரேட்டு. இது எல்லாமே செமி சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 863. அதில் இந்த பிங்க் வித் க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. அழகாக இருந்தது சரி டிசைன். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இதுதான் ப்ளவுஸு. அதே ராமர் க்ரீனில் உங்களுக்கு ரெட் கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. 841 இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு. உங்களுக்கு செமி சில்க்லேயே இப்போ புது கலெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு. சில்வர் ஜெரி ஒர்க்கெலாம் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே வந்திருக்கு. ஒவ்வொரு சேரில் உங்களுக்கு காப்பர் ஜெரி ஒர்க்கு, கோல்டு ஜெரி ஒர்க்கெலாம் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே லைட் கலர் தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, நல்லா அழகாக இருந்தது கலர் எல்லாமே. இந்த செமி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சேரில் கொடுத்துருந்தாங்க. டார்க் கலராக தான் இருந்தது. பார்டர் எல்லாமே லாங் பார்டராக இருந்தது. இந்த yellow with green colour saree rate 967. இந்த எல்லோ வித் க்ரீன் கலர் நல்லா அழகாக இருந்தது. எல்லோலேயே உங்களுக்கு லைட் கலரு, டார்க் கலரு எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. மஸ்டர்ட் கலரில் வந்தது ஒரு சேரீக்கு. இந்த லைட் க்ரீன் சேரீ ரேட்டு 662. இது செமி சில்க்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 652. இந்த மஸ்டர்ட் வித் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு 1064.
Light brown with pink colour கொடுத்துருக்காங்க, 767. அதில் இந்த க்ரீன் வித் பிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு ரேட்டு கம்மி உள்ள கலெக்ஷன் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.